ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கோட தகவலும் Veg Biriyani எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். Veg Biriyani செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ இதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை லேசாக வறுத்து இதை பொடி பண்ணணும். தாளிதத்துக்கு கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் நெய், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பீட்ரூட், 2 உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பீன்ஸ், ஒரு எலுமிச்சம்பழம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கேரட், ஒரு 3 சின்ன சைஸ் பல்லாரி, 3 பச்சை மிளகாய், புளிப்பில்லாத தயிர். இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்து 10-20 நிமிஷமாக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ இதை லைட்டாக வறுத்து பொடி பண்ணிக்கிடணும். லேசாக தான் வறுக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. லைட்டாக ஸ்லிம்மில் வச்சு வறுத்து பொடி பண்ணணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருவோம். சட்டி காஞ்சதும் அதில் நெய்யும் எண்ணெயும் ஊற்றணும். சட்டி காஞ்சிட்டு இப்போது எடுத்து வச்சுருக்க இந்த 2 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் ஒரு 50 மில்லியிலேருந்து 75 மில்லி வரைக்கும் உள்ள தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இப்போது எண்ணெயும் நெய்யும் காஞ்சதும் தாளிதத்துக்கு பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கிடணும். நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ இந்த தாளிதத்துக்கு எடுத்து வச்சுருக்க கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துடணும். அதோட இந்த 2 பச்சை மிளகாவை சேர்த்துடணும். இப்போ இந்த பல்லாரி சேர்த்துடணும்.
நல்லா வதங்குறது வரைக்கும், நல்லா பிரியாணிக்கு வந்து நல்லா உள்ளி வதங்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் தீயையும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கிடணும். அதே போல் இன்றைக்கி வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கை பற்றி தகவல் சொல்கிறதா சொன்னேன். சர்க்கரை வள்ளி கிழங்குல வந்து மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. அது ரொம்பவும் அதை வந்து நம்ம ஒரு உணவுப் பொருளாகவும் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். அதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குது அதை சாப்பிடுறது. ஆனால் நிறைய பேர் அதை வந்து விரும்ப மாட்டுக்காங்க இனிப்பாக இருக்கிறதுனால. ஆனால் சர்க்கரை நோயாளிகள் கூட அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கேரட் சேர்த்துருவோம், பீட்ரூட்டும் சேர்த்துடணும். அதே போல் ஒரு கைப்பிடி புதினா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புதினா காமிக்கலை. இப்போது பீன்ஸ் சேர்த்துக்கிடுதேன். கொஞ்சம் வதங்கினதும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துடணும். இப்போ உருளைக்கிழங்கு, இப்போ தக்காளி சேர்த்துருந்தேன். இப்போ புதினா போட்டுருந்தேன். புதினா மல்லி இலையும் சேர்த்து போட்டு வதக்கணும். பாருங்கள், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து அரைச்சிருந்தேன். அது வந்து கொரகொரப்பாக இருக்கிறதுனால அது கூடயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அரைச்சிட்டேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்ந்து இருக்குது. இப்போ இந்த மசாலாவை இதோட சேர்த்துருவோம். அதனால தான் நான் மொதல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் இந்த மசாலாவை அரைச்சிருக்கேன். இவ்வளவு கம்மியாக மஞ்சள் பொடி போதும். காரமும் இவ்வளவு கம்மியாக போதும். நான் வந்து கம்மியாக தான் காரம் தான் சேர்க்கறதுனால சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் வத்தல் பொடி சேர்த்துக்கிடுங்க. தயிர் வந்து இந்த ஸ்பூனுக்கு 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன்.
அதே போல் உப்பு இதுக்கு 2.5 ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிடுவோம். 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். பிறகு பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கிடலாம். அதே போல் சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஜீரணத்தன்மையை நல்லா ஏற்படுத்தும். அஜீரண நேரங்களில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிட்டாலாம் நல்லா ஜீரணமாயிரும். அதே போல் அதில் நல்லா நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் பாதுகாத்து தரும் நம்மளுக்கு. இந்த அளவு மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாப்பாடு இறக்கும்போது இறக்குனதுக்கு அப்புறமா மேலே தூவி நல்லா கிளறி விடணும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இதுக்கு நான் 4 டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். நான் கொஞ்சம் ரொம்ப உதிரியாக இருக்காது சாப்பாடு, கொஞ்சம் நல்லா குழைவாக இருக்கும். அதனால தான் 4 டம்ளர் தண்ணி எடுக்கேன். 2, 4 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் நல்லா சேரும் எல்லா தண்ணியிலையும். அதனால் கொதிக்கட்டும். நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கணும் அப்படின்னா ஒன்று 3.5 டம்ளர் இல்லாட்டி 3.75 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். 2 நிமிஷம் வந்து நல்லா இப்படி கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக கிளறி விட்டுருவோம்.
அதே போல் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது வந்து பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் வந்து வராமல் தடுக்கப்படுது. அதே போல் கர்ப்பிணி பெண்கள் வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சாப்பிடும்போது வந்து நிறைய சத்து பொருட்கள் வந்து அது பெண்களுக்கு, அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அதிலிருந்து கிடைக்கும். அதனால் கர்ப்பமாக இருக்க பிள்ளைங்க வந்து பெண்கள் வந்து சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் தண்ணி வற்றக்கூடிய ஸ்டேஜில் நம்ம தம் வச்சிடணும். இப்போ பாருங்கள், இப்படி வந்திருக்கும்போது நம்ம வந்து நல்லா ஸ்லிம்மில் வச்சு தம் வச்சிடுவோம். இதேபோல் கொஞ்சம் உப்பு காணாது, உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிடுவோம். இந்த அளவு உப்பு சேர்த்துக்கிடுவேன். இப்போ பாருங்கள், நல்லா சாப்பாடு ரெடி ஆகிருக்கு. Veg Biriyani ரெடி ஆகிட்டு. அதே போல் சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்டுட்டு வரும்போது மாரடைப்பு இப்படி வியாதிகளும் வராமல் இருக்கும். மாரடைப்பு வந்து குணப்படுத்தக்கூடிய சத்து பொருட்கள் வந்து இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல வந்து அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாருமே சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இந்த அளவு நான் சர்க்கரை வந்து இதில் சேர்க்கேன். அதே போல் மல்லி இலை எடுத்து வச்சுருக்கதையும் கலந்துட்டு அப்படி மெதுவாக கிளறி விடணும். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்ததே பாருங்கள், இப்படி உதிரியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், Veg Biriyani ரெடி ஆகிட்டு அதுக்கு சம்பலும் வச்சிருக்கு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்டுட்டு வர்றதுனால உடல் எடையும் நல்லா குறையும். இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.